சாகாமல் உயிர் வாழ நம் உடலில் என்ன இருக்க வேண்டும்? விடை தரும் நீர்வாழ் உயிரி. சாகாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் மனிதகுல வரலாற்றில் புதியது அல்ல. ஆனால் அதை நோக்கிய ஆய்வுகளில் புது புது விஷயங்கள் தெரிய வருகின்றன. அந்த வரிசையில் சாகாமல் வாழ்வதற்கு உடலில் என்ன இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு விடையை வழங்கியிருக்கிறது ஹைட்ரா என்னும் நீர்வாழ் உயிரி. கடலிலும் ஆறுகளிலும் உலவும் ஹைட்ரா வகை உயிரினங்களை இதுவரை நீங்கள் கவனிக்க தவறியிருக்கலாம். பவளப்பாறை, கடல் தாமரை, ஜெல்லி மீன் ஆகியவற்றின் நன்னீர் இனமாகிய ஹைட்ராக்களில் பார்த்து ரசிக்க பெரிதாக ஒன்றுமில்லை என்றாலும் இந்த உயிரினத்தின் வியக்க வைக்கும் பண்பு ஒன்று உயிரியலாளர்களை ஈர்த்துள்ளது. அதுதான் மீட்டுருவாக்கம். ஹைட்ராவை எத்தனை துண்டுகளாக வெட்டினாலும் மீண்டும் முழு உடலும் வளர்ந்து ஒவ்வொரு துண்டும் ஒரு புதிய உயிரியாக வாழத் தொடங்கிவிடும். அப்படியானால் இறக்காமல் வாழ்வதற்கான சாத்தியம் என்பது இயற்கையிலேயே இருக்கிறதா என்று உயிரியலாளர்களை எண்ண வைத்திருக்கிறது இந்த பண்பு. அப்படியென்றால் மரணம் தவிர்க்க முடிந்ததுதானா? ஏன் இந்த உயிரி மட்டும் மரணிப்பதில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. இந்த கட்டுரையில் இயற்கையான தேர்வு முறை என்று அடிக்கடி சொல்லப்படும் உடலின் செல்கள், ஆற்றல் ஆகியவை அடங்கிய வளத்தை தானாகவே உடல் ஆரோக்கியத்துக்காக உடலே எடுத்துக்கொள்ளும் முறைதான் இயற்கை தேர்வு முறை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சரி, கட்டுரைக்குள் போகலாம். வயது மூப்பு என்பது இனப்பெருக்கத்துக்கும் செல் பராமரிப்புக்கும் இடையிலான ஒரு சமாதான வர்த்தகம் என்று 20ஆம் நூற்றாண்டின் மத்தியில் சொல்லப்பட்டது. ஒவ்வொரு உயிரியின் உடலிலும் உள்ள வளங்களை அவை ஆரோக்கியமாக வைத்திருக்க பயன்படுத்துகின்றன. குழந்தை பருவம் மற்றும் பதின் பருவத்தின் போது உடல் தசைகளை வலுவாக வைத்திருக்க இந்த வளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் பாலியல் முதிர்ச்சி வந்ததும் முன்னுரிமை இனப்பெருக்கத்துக்கு போய்விடுகிறது. ஏனெனில் பெரும்பாலான உயிரிகளில் குறைந்த அளவே வளங்கள் உள்ளன. அவை இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்தப்படுவதால் உடலின் ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்தப்படுவது குறையும். ஆனால் உயிர்கள் ஏன் இறக்கின்றன என்பதில் தற்போதைய புரிதல் கவனிக்கத்தக்கது. பாலியல் முதிர்ச்சி வந்ததும் இயற்கையாகவே வளங்களை பயன்படுத்தும் உடலின் பண்பு தளர்வடைந்து வயதாக தொடங்குவது இறப்புக்கு வழிவகுக்கிறது என்கிறார் பிரிட்டன் கிழக்கு ஏஞ்சலியா பல்கலைக்கழக உயிரியல் மற்றும் உயிரியக்கவியல் பேராசிரியர் அலெக்சி மெக்லகோ. நம் வாழ்நாளில் நமது மரபணுக்கள் ஏராளமான திரிபுகளை சேர்த்துக் கொள்கின்றன. அவற்றில் பெரும்பாலானவை தீங்கு விளைவிப்பவையாகவோ அல்லது ஏதும் செய்யாதவையாகவோ இருக்கலாம். வெகு சில மட்டுமே பயனுள்ளவை. பாலியல் முதிர்ச்சிக்கு முன்பாக இனப்பெருக்கத்துக்கான திறனை குறைக்கும் அல்லது இனப்பெருக்கத்துக்கு முன்பாக அந்த உயிரியை கொல்லும் எந்த ஒரு மரபணு திரிபும் உடலால் தேர்ந்தெடுக்கப்படும். ஆனால் பாலியல் முதிர்ச்சியை ஒரு உயிரினம் அடைந்த பிறகு தன் மரபணுக்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியும். இதன் பிறகு இயற்கையாக தேர்வு செய்யப்படும் முறை பலவீனமடைகிறது. உதாரணத்துக்கு முட்டையிடும் சால்மன் மீன்களை எடுத்துக்கொண்டால் அவை இளம் பருவத்துக்கும் இனப்பெருக்கத்துக்கும் நன்றாக தயாராகின்றன. கடலில் பெரும் போராட்டத்தை வென்று முட்டையிட்ட பிறகு அவற்றின் சந்ததிகளும் இதே போன்று போராடி முட்டையிட வேண்டியிருக்கும். அதன் பின்னர் அவை இறந்துவிடுகின்றன. ஒருவேளை பிழைத்திருந்தால் வாய்ப்பு குறைவு. இன்னொரு சுற்று முட்டையிடுமானால் அவை முந்தைய சந்ததி அளவுக்கு சிறப்பானதாக இருக்காது. காரணம், ஏற்கனவே ஒரு தலைமுறைக்கு, அதாவது திரிபுகளற்ற மரபணுவை அது வழங்கிவிட்டது.
ஆனால் எல்லா உயிரினங்களும் அப்படி இல்லை. சில உயிரினங்கள் பலமுறை இனப்பெருக்கம் செய்கின்றன. அப்போது ஒவ்வொரு முறையும் டிஎன்ஏவில் மாற்றம் ஏற்படுகிறது. அவை சில சமயங்களில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம் அல்லது விளைவற்றும் இருக்கலாம். நம் உடலே அதை சரி செய்து கொள்ள முடியும். ஆனால் நாள் செல்ல செல்ல வயது மூப்பும் இணைந்து கொண்டு இயற்கையாகவே செல்களை தேர்வு செய்யும் முறையை வெகுவாக பலவீனப்படுத்தி விடுகிறது. வயதாவதும் இறப்பதும் இரண்டு வழிகளில் நடைபெறுகிறது. ஒன்று, இயற்கையாகவே செல்களை தேர்வு செய்வது குறைந்து விடுவதால் உடலில் உருவாகும் எதிர்மறை திரிபுகளின் தொகுப்பு. இன்னொன்று, இனப்பெருக்கத்துக்கு பெருமளவு உதவவல்ல, ஆனால் நீண்ட ஆயுட்காலத்துக்கு எதிரான தேர்வு முறை. வயதாவதை கட்டுப்படுத்தும் விவகாரத்தில் சில உயிரினங்கள் மிகவும் வெற்றிகரமாக இருக்கின்றன. அது எதிர்மறை முதுமை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இதற்கான ஆதாரங்கள் போதிய அளவுக்கு இல்லை என்கிறார் பேராசிரியர் மெக்லகோ. ஏதோ காரணங்களுக்காக குறைவாக இனப்பெருக்கம் செய்யும் அல்லது இளம் பருவத்திலிருந்தே இனப்பெருக்கம் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த உயிர்களில் செல்களை தேர்வு செய்வதற்கான முறையில் மாற்றம் நடைபெறுகிறது என்றும் தெரிவிக்கிறார் பேராசிரியர் மெக்லகோ. எப்படியாயினும் முதுமை அடைவது என்பதில் கலவி ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. லண்டன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ரூத் மேஸ் மற்றும் மேகன் ஆர்னாட் ஆகியோரின் ஆய்வின்படி தொடர்ச்சியாக கலவில் ஈடுபடும் பெண்களுக்கு மெனோபாஸ் தாமதமாகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருத்தரிக்க வாய்ப்பில்லாத சமயங்களில் ஆற்றலை முதிர்ந்த முட்டைகளை வெளியேற்ற பயன்படுத்துவதற்கு பதிலாக அந்த ஆற்றலை உடலின் மற்ற பாகங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கிறது இந்த ஆய்வு. அதாவது ஆற்றலை பயன்படுத்திக் கொள்வதில் பரஸ்பர சமாதானம் இங்கு ஏற்படுகிறது என்பதற்கு இந்த செயல்முறை உதாரணமாக உள்ளது.